இன்னைக்கு நிகழ்ச்சி கால்நடை மேய்ச்சலை பத்தி தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு தலைவர் சி. ராஜீவ்காந்தி அவங்களோட நேர்முகத்தை கேட்டுருவோமா? கண்டிப்பா கேட்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
கால்நடை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது சாதாரணமா நடைமுறையில் உள்ள வழக்கம் தான். இப்போ நீங்க மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு கணக்கெடுப்பு எடுக்கப்படுறதா ஒரு அறிவிப்பு நாங்க கேட்டோம். இது எப்படி முறைப்படுத்துறீங்க, இது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கறது கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
சொல்லுங்க மேடம். அதாவது 1919ல இருந்து இந்தியாவுல கால்நடைகள் குறித்த கணக்கெடுப்பு ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்குது. கிட்டத்தட்ட 105 ஆண்டுகளா நடத்தப்படுது. அந்த கணக்கெடுப்புல என்னன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டகம், மாடு, ஆடு, எருமைகள், வாத்து இந்த மாதிரியான கால்நடைகளை கணக்கெடுக்கிறது வழக்கமா இருக்கு. முதல் முறையாக வந்து அதாவது இந்த ஆண்டு 21வது கால்நடை கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்புல மேய்ச்சல் முறையில கால்நடை வளர்க்கக்கூடிய சமூகங்களையும் கணக்கில் எடுக்கிறாங்க. அதாவது பாஸ்டரலிஸ்ட்னு சொல்லக்கூடிய மேய்ச்சல் சமூக மக்கள். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஊர் ஊரா போய் கடை போடுறவங்க, அப்புறம் பட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க சில பகுதிகளில்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம்.
அவங்க போய் மலைகள்ல வந்து பட்டி போடுறது பருவ காலத்துக்கு தகுந்தது மாதிரி அப்படியான முறை இருக்கு. இன்னொன்னு ஊர்கள்லயே வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதி அளவுல போய் மேய்ச்சிட்டு வர்றவங்க, இவங்கள மேய்ச்சல் சமூகம் வகைப்படுத்துறாங்க. அதாவது பாரம்பரியமா மேய்ச்சல் சமூகத்துக்கான வரையறையை அவங்க சொல்லி இருக்கிறது, பாரம்பரியமா ஒரு கால்நடை வள தொழிலை செய்யறது. இன்னொன்னு இந்த பொது இடங்களை சார்ந்து வாழக்கூடியவங்க, காமன் லேண்டை பயன்படுத்தக்கூடியவங்க. இன்னொன்னு கால்நடைகளை வாழ்வாதாரமா வச்சிருக்கிறவங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தால கணிசமான அளவு அந்த கால்நடைகள் மூலமா வருமானம் பெறக்கூடியவங்களை மேய்ச்சல் சமூகம் வரையறுக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒரு வரையறைக்குள்ள வரக்கூடியவங்களை மேய்ச்சல் சமூகம் வரையறுத்து பதிவு செய்யறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ், அதாவது சில சமூகங்கள் இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு நிலமற்ற கணிசமான மக்கள் தமிழ்நாடு முழுக்க கிராமப்புற மக்கள் இந்த மேய்ச்சல் தொழிலை தங்களோட வாழ்வாதாரமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவங்களை பதிவு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பா உருவாயிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நூற்றாண்டுகள்ல எந்த குறிப்புகளையும் அவங்கள பத்திய தகவல்களோ எதுவோ கிடையாது. அவங்கள பத்தி எந்த ஆவணங்களும் அரசு இதுல கிடையாது. இந்த கணக்கெடுப்பு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்ததா நான் கருதுறேன். ஏன்னா வர்ற 2026 ஐநா சபை உலக மேய்ச்சல் சமூகம் மற்றும் மேய்ச்சல் நில பாதுகாப்பு ஆண்டா அறிவிச்சிருக்கிறாங்க. அதனூடாக இவங்களுடைய வளர்ச்சிக்காக, இவங்களுடைய இருப்புக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வர இருக்கிறாங்க. அதுக்கு இந்த கால்நடை கணக்கெடுப்பு குறித்த தரவுகள் பயன்படும் அப்படின்னு நம்புறோம். குறிப்பா சொல்லணும்னா இவங்க ஊர் விட்டு ஊர் போகும்போது பல்வேறு இடையூறுகளை சந்திக்கிறாங்க. சாலைகள்ல வந்து அவங்களுக்கு நெருக்கடிகள் உருவாகுது. பொது நிலத்தை பயன்படுத்துறதுனால பிற பகுதியில இருக்கிற மேய்ச்சல் வளம் குறையுது, ரிசோர்ஸ் குறையிறதுனால பிற பகுதியில் இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கிறதுனால இவங்களுக்கு முரண்பாடுகள் வருது. இவங்களை பற்றிய ஒரு பொது புரிதல் சமூகத்துல இல்லாம இருக்குது. இப்போ இந்த international year of rangeland and பாஸ்டோரலிசம்னால ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு வருது. அதுக்கு நாங்க இப்போ அரசோட இணைந்து பல்வேறு செயல்களில் ஈடுபடுறோம். மாநாடுகள் கல்லூரிகள்ல நடத்தியிருந்தோம் போன மாதம் மேய்ச்சலியம் 2024ன்னு. அது போக நாங்க இவங்களுடைய கலாச்சார நிகழ்வுகளை, ஏன்னா தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு சமூகங்கள் ஈடுபடுறதுனால அவங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரங்களை மீட்டெடுக்கிறது மூலமா இது குறித்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் செய்யறோம். இந்த கணக்கெடுப்பு அரசு ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வரணும், அதுல எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தரவு ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமா.
அந்த அடிப்படையில நீண்ட காலமா இந்த இதுல பல்வேறு தரப்பு மக்களும் தங்களுடைய நல கோரிக்கைகளை வச்சு வர்றாங்க. ஒவ்வொரு பகுதியில இருக்கிற மக்களும், தமிழ்நாட்டுல கோவை பகுதியில குறும்பாடு வளர்க்குறவங்க அவங்களுக்கான ஒரு நலவாரியம் கேட்கறாங்க. இங்க ராமநாதபுரம் சிவகங்கை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு ஆடு வளர்ப்போர் வாரியம் அப்படின்னு ஒண்ணு கேட்டு நீண்ட காலமா கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அந்த தேனி மலைமாடு, தென்காசி இந்த பகுதியில மலைமாடு வளர்ப்பவர்கள் வந்து மலைமாடு வளர்ப்பவர்கள் வாரியம் அப்படின்னு ஒண்ணு முன் வைக்கிறாங்க. அதெல்லாம் ஒருங்கிணைச்சு நாங்க மேய்ச்சல் பொருளாதார மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு கொண்டு வரணும்னு எங்களுடைய தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்போட கோரிக்கையா நாங்க இப்போ அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த கோரிக்கையை முன் வைக்கிறோம்.
சரி சார், இந்த கூட்டமைப்பு எப்போ ஏற்படுத்தப்பட்டது சார்?
இந்த கூட்டமைப்பு கடந்த 2 ஆண்டுகளா நாங்க வேலை செய்யறோம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழ்நாடு சங்க பதிவு சட்டத்துல பதிவு பண்ணியிருக்கிறோம். பதிவு பண்ணி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த தொழில வெவ்வேறு வகையான கால்நடைகள் வளர்க்குறாங்க. ஆட்டினங்கள்ல கிட்டத்தட்ட 9 வகையான ஆட்டினங்கள் இருக்குது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டது.
ஓஹோ.
அப்படியே மேய்ச்சல் முறையில வளர்க்கப்படக்கூடிய பசு மாடுகள் இருக்கு. பர்கூர் மாடு இருக்குது, ஆலம்பாடி மாடு இருக்குது, சிவகங்கை மாவட்டத்துல புலிக்குளம் மாடு இருக்குது. இது போல பதிவு செய்யப்படாத மாடுகள்னு சிலது இருக்குது. தென்பாண்டி மாடு, மலை மாடு, கொங்கு மாடு, இப்படியான மாடுகள் எல்லாம் அந்தந்த மாடுகளுடைய பகுதி அளவுல அந்த மாடுகளுடைய பேர்ல சங்கங்களா ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஓஹோ. ஓ.
செம்மறி ஆடுகளையும் பசுமாட்டுலையும் அது போல எருமைகள் வளர்க்கக்கூடியவங்களையும் அந்த கூட்டமைப்புகளை கொண்டு வந்து அவங்களோட வளர்ச்சிக்கான கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்துட்டு போறது, மேய்ச்சல் நிலங்களை பயன்படுத்துறதுக்கான உரிமைகளை இது பண்றது, இப்படியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கு மேடம்.
இது இல்லாம அவங்களுக்கு இந்த நலவாரியம், அதாவது சங்கம் அமைச்ச பிறகு என்னென்ன வகையில அவங்களுக்கு பயன்கள் இருக்கும் சார், அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த கணக்கெடுப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததான்னு சொன்னா இவங்களுக்கு கால்நடை மருந்தகங்கள்ல இவங்களுக்கு முறையான மருந்து பொருட்கள் கிடைக்கிறது இல்ல, தடுப்பூசியோ மருந்து பொருட்களோ கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுடைய கால்நடைகள் பற்றிய புரிதல் கால்நடை தொழில் இல்லாததுனால இவங்களுக்குன்னு ஸ்பெசிபிக்கா மருந்து பொருட்கள் ஒதுக்குறது கிடையாது.
பொதுவா ஒரு தடுப்பூசினா குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கால்நடைகளுக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. இவங்க ஒருத்தரே வந்து கிட்டத்தட்ட 100 ஆடு, 200 ஆடு, 300 மாடு, 500 மாடுன்னு வச்சிருப்பாங்க. இப்ப இவங்களுக்கான மருந்து பொருட்கள் வாங்குறதுங்கிறது அரசு கால்நடை மருந்து மூலம் வாங்கக்கான பார்வையோ அல்லது இவங்களை பற்றிய புரிதலோ இல்லாதனால அப்படி ஒதுக்கப்படுறது இல்ல. அந்த கால்நடை கணக்கெடுப்பு நடத்தினா அரசு அப்படியான நலத்திட்டங்களை கொண்டு வரும். இன்னொன்னு, இவங்க வலசை போறது பற்றிய நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அவங்களோட வலசை தடங்கள் மைக்ரேட் ஆகக்கூடிய பகுதிகள் வந்து இன்னைக்கு இதா இருக்குது. இப்போ ஒரு நெடுஞ்சாலை ஓரமா சுரங்கப்பாதைகள் அமைக்கிறது, அந்த பகுதியை கடந்து போறதுக்கு, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் விட்டு போகும்போது அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த வழித்தடங்கள்ல இவங்களுக்கான, அதாவது தங்கி போறது மாதிரியான இடங்கள், இது போல ஆமா, இதெல்லாம் நிறைவேற்றி தர்றதுக்கான ஒரு வாய்ப்பா அந்த கால்நடை கணக்கெடுப்பு இருக்கு.
அத்தியாவசிய தேவைகள். இது வந்து எந்த முறையில செயல்படுத்த முடியும் சார்? கால்நடைகளை எடுத்துட்டு போறாங்க. இதுல வந்து நம்ம வந்து அங்கங்க நீங்க வந்து ஏதாவது சங்கம் மாதிரி அமைக்க போறீங்களா, இல்ல இதுக்கான ஏதாவது?
இல்ல, அது எங்க கூட்டமைப்போட வேலையா நாங்க வந்து சங்கங்கள் அமைக்கிறது, அவங்களுக்கு பகுதி சார்ந்த கோரிக்கைகள். இப்போ வன உரிமை அங்கீகார சட்டத்துல இவங்களுக்கு உரிமை கொடுக்கணும், வன உரிமை சட்டம் வழங்கி இருக்கிற பாரம்பரிய உரிமை உங்களுக்கு வழங்கப்படணுங்கிற அடிப்படையில அவங்களுக்கு அந்த சட்டம் குறித்த அறிவை அவங்களுக்கு பரப்புரை செய்யறோம். அதன்படி வன கிராம சபைகள் உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்றோம். அது ஒரு பகுதியான வேலை. இந்த கால்நடை கணக்கெடுப்பு அரசு நடத்துறதுனால அரசோட இணைந்து நாங்க வந்து கணக்கெடுப்பு குறித்த செய்திகளை அந்த மக்களுக்கு கடத்துறோம். ஏன்னா இவங்க ஓரிடத்துல இல்லாதவங்கனால இவங்களை முறைப்படுத்தி கணக்கெடுப்புகளை கொண்டு வர்றது சிரமமானது. இப்போ கணக்கெடுப்பு அதிகாரிகள் அவங்க உள்ளூர்ல இருப்பாங்க, இவங்க வெளியூர்ல இருப்பாங்க. இப்போ இவங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களுடைய கூட்டமைப்பு வந்து ஒரு உறவு பாலமா இந்த கணக்கெடுப்புல நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இதுல ஒரு சந்தேகம் சார், அதாவது மேய்ச்சல் முறையில கால்நடை வளர்ப்பு பண்றவங்க அவங்க அதுக்கான வேலைகள்ல, அதாவது மேய்ச்சலுக்காக அவங்க ஒரு இடம் விட்டு ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க இல்லைங்களா? இப்ப அவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும், இல்ல வந்து அந்த கணக்கெடுப்புல தன்னை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான வழிமுறைகள் என்ன சார்?
நாங்க எங்களுடைய தொடர்பு எண் நாங்க வந்து கொடுத்திருக்கிறோம். நாங்க ஒரு தகவல் மையம் வச்சிருக்கோம், பாஸ்டோரல் கால் சென்டர்னு சொல்லி, மேய்ச்சல் சமூக மக்கள் தகவல் மையம்னு. அதுக்கு தொடர்பு கொண்டு சொல்லலாம். அது போக நாங்க தமிழ்நாடு முழுக்கவே 38 மாவட்டங்களையும் ஒரு தொடர்பாளர் வச்சிருக்கிறோம். எங்களுடைய தொடர்பாளர்கள் அரசு இந்த எலிமினேட்டர்னு சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு அலுவலர்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. அது போக அரசு கால்நடை மருத்துவகங்கள்ல நேரடியா போய் இவங்க பதிவு பண்ணிக்கலாம். அவங்க இருக்கக்கூடிய பகுதியில இருக்கிற கால்நடை மருத்துவரை போய் சந்திச்சாங்கன்னா அந்த பதிவுக்கான வழிகாட்டுதலை அவங்க செய்வாங்க. அப்படியான உதவிகளுக்கு நான் என்னோட எண் தர்றேன், அவங்க வந்து எப்ப வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து பதிவு செய்யறதுக்கான முயற்சியில செய்யலாம்.
மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்போர் வந்து சங்கங்களையோ இல்ல உங்களை தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிடுறாங்க. அவங்களுக்கான செயல்பாடுகள் எப்போல இருந்து தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இப்போ அவங்க எந்த பகுதியில இருக்கிறாங்களோ அந்த கிராமத்திலே அவங்கள ஒரு சங்கமா ஒருங்கிணைச்சு எங்களோட கூட்டமைப்புல இணைச்சுக்கிறோம். இது வந்து சங்கத்தினுடைய நடவடிக்கை. நாங்க இப்போ வலியுறுத்துறது வந்து இந்த கணக்கெடுப்பு தான் வந்து முக்கியமா வலியுறுத்துறோம். ஏன்னா இந்த கணக்கெடுப்பு வந்து இந்த 2 மாதங்களுக்கு நடைபெறுது. அது இன்னும் கூடுதலான வேலை. சங்கம் வேலைங்கிறது அது வேறொரு வேலை. இந்த கணக்கெடுப்பு அரசு செய்யற ஒரு கணக்கெடுப்பு. அரசு வந்து அதுல பதிவு பண்ணிக்கணும்னு நாங்க மக்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது எந்தெந்த மாதிரியான கால்நடைகளுக்கு பொருந்தும், அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
அதாவது இந்த மேய்ச்சல் சமூகம் வரையறுக்கிறவங்க வந்து நாட்டின கால்நடைகள் தான். ஏன்னா மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்புல பாரம்பரிய கால்நடைகள் தான் இருக்குது. அது வந்து நம்ம பகுதியில இப்ப செம்மறி ஆடுகள் மேய்ச்சல் கால்நடைகளா இருக்குது பெரும்பகுதி.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் வந்து நாட்டின பசு மாடுகள், அதாவது நம்ம உம்பளச்சேரி, பர்கூர் மாடு, ஆலம்பாடி, புலிக்குளம், இந்த மாதிரியான மாடுகள் வந்து மேய்ச்சல் கால்நடைகளா இருக்கு.
ம் ம்
அதாவது கும்பலா வளர்க்கக்கூடிய ஒரு 50 மாடு, மந்தைகளா வளர்க்கக்கூடிய மாடுகள்லாம் மேய்ச்சல் கால்நடைகள்னு இது பண்றாங்க.
ம் ம் ம்
அதை வளர்க்கக்கூடியவங்களை தான் ஃபேஸ்ட்ரோலிஸ்ட்னு சொல்றாங்க.
ம்
ஃபேஸ்ட்ரோல் லைஃப் ஸ்டாக் சென்செக்ஸ்ல ஒரு அடிஷனல் இதுவா சேர்த்திருக்கிறாங்க இந்த முறை.
ம்
இது வரலாற்றுல முதல் முறை, அதாவது கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளா நடத்தக்கூடிய இந்த கணக்கெடுப்புல இந்த மக்கள் முதல் முறையா வர்றாங்க. ஏன்னா இவங்களை பத்தி அங்கீகாரமோ புரிதலோ இதுவரை அரசு நிறுவனங்கள் பொது சமூகத்திட்ட இல்ல.
ம்
நம்முடைய பாரம்பரியத்துல இப்போ டெல்டா மாவட்டங்கள்ல நீங்க கிட்டத்தட்ட இவ்வளவு பரந்த வேளாண் பரப்புல விவசாயம் நடக்கிறதுக்கு இந்த கிடை போடுகிற கீதாரிகள் தான் ஒரு பெரிய பங்குதாரர்களா அந்த மண்ணை வளப்படுத்துறதுல பங்காற்றி இருக்கிறாங்க பாரம்பரிய விவசாயத்துல.
ம் நிச்சயமா நிச்சயமா.
இந்த பசுமை புரட்சிக்கு அப்புறம் வந்தக்கூடிய வேளாண் முறையால இந்த மக்கள் அந்த வேளாண்மைக்கும் இவங்களுக்குமான உறவு அறுபட்டுக்கிட்டே இருக்குது, குறைந்து போயிருக்குது.
ம் ம்
இதை பற்றிய புரிதலும் இதுக்கு இல்லாம இருக்கு. பொது சமூகத்து விவசாயிகளுக்கு இல்லாம, இன்றைய நவீன வேளாண் முறைக்குள்ள இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இல்லாம இருக்குது.
ம்
அதையெல்லாம் நிறைவு செய்யறதுக்கான ஒரு இந்த கணக்கெடுப்பு இதுவா இருக்கு. ஏன்னா இந்தியாவுல 6% மக்கள் இந்த மேய்ச்சல் தொழில இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருதுகோள் இருக்குது.
ம்.
அது இந்த கணக்கெடுப்பினூடாக எவ்வளவு பேர் இருக்காங்கிற ஒரு தெளிவான விவரம் கிடைக்கும். அதனூடாக இந்த மக்களுடைய கோரிக்கைகள் இதையெல்லாம் வந்து எடுத்துட்டு போறதுக்கு இன்னும் இந்த கணக்கெடுப்பு, மேய்ச்சல் கால்நடை கணக்கெடுப்பு வந்து ஒரு முக்கிய திருப்பு முனையா இருக்கும் நம்புறோம்.
சரி சார், இப்போ நீங்க வந்து என்னென்ன மாதிரியான கால்நடைகள்லாம் அதுல வந்து கணக்கெடுப்புல அடங்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொன்னீங்க. இப்போ எங்க பகுதிகள்லாம், எங்களை சுற்றி உள்ள பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த வாத்துகள் கூட அதிக அளவுல வந்து மேய்ச்சல் எடுத்துட்டு போய் வளர்த்துட்டு வர்றதை நம்ம கண் கூட பாக்குறோம். இப்ப இவங்களும் அதுல பொருந்துவாங்களா?
ஆமா ஆமா, மேய்ச்சல் முறையில வாத்துகள் வளர்க்கக்கூடியவங்களும் அந்த ஃபர்ஸ்ட் ரோல் சென்செக்ஸ்ல வர்றாங்க.
ம்
தமிழ்நாட்டுல அவங்களுக்கு முறையான அமைப்புகள் எதுவும் இல்லை, அங்கங்க சிதறி இருக்கிறாங்க. வாத்துகள் மட்டும் இல்ல, கழுதைகள் இருக்குது இல்லையா?
ம்
அதாவது ஒரு நாடோடி தன்மையோடு வலசை போற எல்லா கால்நடைகளும் மேய்ச்சல் கால்நடைகள் தான்.
அதை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் மேய்ச்சல் சமூக மக்கள் தான். அதுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு இதுவா தான் நாங்க வந்து இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த வாத்து இவங்களையும் வந்து அதுல அவசியம் பதிவு பண்ணிக்கணும். ஏன்னா கேரளாவில தான் அதிகம் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல குறைவா தான் இருக்கிறாங்க. அந்த மக்களும் அந்த இதுல பங்கெடுத்துக்கணும். எங்களால தொடர்பு கொண்டா அவங்களை நாங்க சங்கத்தின் மூலமா அவங்களுக்கான வளர்ச்சிக்கான வழிகாட்டுதலும் செய்யறோம். இந்த கால்நடையில இணைக்கிறதுக்கு உண்டான உதவிகளையும் நாங்க மேற்கொள்வோம்.
சார், பன்றிகள் இதுல அடங்குமா சார்?
மேய்ச்சல் முறையில வளர்க்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் அதுல அடங்கும் தான் சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பன்றிகள் எங்கேயும் பெரிய அளவுல மேய்ச்சல் முறையில வளர்க்கப்படுறதா நாங்கள் அறிஞ்சு இல்ல. அப்படி இருந்தாங்கன்னா அவங்களும் அந்த கணக்கெடுப்புல இது பண்ணலாம்.
இங்க பாருங்க துளசி அக்கா, கால்நடை மேய்ச்சல்னு தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு தலைவர் சி ராஜீவ்காந்தி அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குக்கா. என்னதான் 100 வருஷமா கால்நடைகளை பத்தின கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருந்தாலும் கெட போடுற கால்நடைகளை பத்தியும் அந்த மக்களை பத்தின கணக்கெடுப்பும் இப்பதான் முதல் முறையா செய்யறாங்களாமே.
கணக்கெடுப்பு ஏன் அரசு நடத்துது அப்படிங்கறத பத்தின செய்தியையும் நல்லா சொல்லிருக்காங்க.
இல்லையா பின்ன, அவங்களுக்கு உதவி செய்யணும்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் தானே.
மேய்ச்சலுக்கு போற கால்நடைகளுக்கும் பாதிப்பு வரும் இல்ல, அதுக்கான மருந்துகளை அரசு இருப்புல வைக்கணும்னா இந்த கணக்கெடுப்பு முக்கியம் இல்லையா?
தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு உறுதுணையா இருக்காங்களாம்.
சித்ரா, பாதி நிகழ்ச்சி தான் முடிஞ்சிருக்கு. இதுலயே இவ்வளவு தகவல்கள் நமக்கு சொல்லிருக்காங்களே, மீதி நிகழ்ச்சியும் கேட்டு மத்த மத்த தகவல்களையும் தெரிஞ்சுப்போம்.
தெரிஞ்சுக்கலாமே.
சாதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப ரசாயன முறைப்படி விவசாயம் பண்றவங்களுக்கு அதிக அளவு இந்த வந்து மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பை வந்து அவங்க பகுதிகள்
உரங்களுக்கு மாற்றா நுண்ணுயிரி உரங்கள்னு இயற்கை விவசாயிகள் போறாங்க. நம்மகிட்ட இருக்கிற இந்த பாரம்பரிய முறையை வந்து அவங்க கவனத்துல செல் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை வேளாண் அமைப்புகளோட நாங்க தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிறோம். அவங்களோட இணைந்த கூட்டங்கள், விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடத்துறதுக்கான வேலைகளையும் செய்யறோம். இந்த தமிழ்நாடு அரசோட அங்கக வேளாண் கொள்கை அறிக்கையில இந்த மேய்ச்சல் சமூகத்தை இணைக்கணும், அவங்களுக்கான நலத்திட்டங்களும் அதுல வரணும்னு சொல்லி கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருந்தோம். அதையும் செய்யறதா அரசு தரப்புல சொல்லி இருக்கிறாங்க.
சரி சார், இப்போ இதுல இன்னொரு கேள்வி சார். மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்போர் அந்த பகுதிகளில் இருந்தா நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம், இல்ல வேற ஏதாவது நீங்க சொல்ற வழிமுறைகளை பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பொதுமக்கள் இதுல ஏதாவது
அவங்க வந்து பெரும்பகுதி அவங்களுடைய பொழுதுகள் வந்து அவங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகள் பின்னாடியே போயிடும். தன்னார்வலர்கள் இப்போ இதை கேட்கக்கூடிய தன்னார்வலர்கள் ஏதாவது பகுதியில இருந்தா அவங்க அந்த மக்களை சந்திச்சா அவங்களுக்கு இந்த விவரங்களை தெரிவிச்சு இந்த கணக்கெடுப்புல அவங்கள பங்கேற்க செய்யறது. இப்போ நாங்க அவங்களுக்கு பகுதி அளவுல வட்டார அளவுலான சங்கங்கள் உருவாக்குற முயற்சியில இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க. அப்படியான எங்களோட முயற்சிக்கு அவங்க எங்களோட என்ன அவங்களுக்கு பகிர்ந்து அவங்களுக்கு அந்த உதவிகளை செய்ய முடியும்.
இப்போ இன்னொரு விஷயம் சார், இதுல வந்து இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்போர் அதிகபட்சமா நம்ம பகுதிகள் சந்திக்கிறவங்க பாத்தீங்கன்னா படிப்பறிவு அற்றவர்களா தான் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து குடிசைகள் போட்டு அதுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பெண்மணிகள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. அவங்களோட கல்வி கூட அதுல பாதிக்கிறத நம்ம நல்லாவே பார்க்க முடியுது. இது வந்து பொதுமக்கள் இந்த மாதிரி ஒரு சமூகத்துல இந்த மாதிரி ஒரு மேய்ச்சல் முறையில கால்நடை வளர்ப்போர் இருக்காங்க இந்த பகுதிகளில் அப்படின்னும் போது அவங்களுக்கு உங்களை தொடர்பு கொண்டா அதுக்கு ஏதாவது உரிய வேலைகள் இருக்குமா சார்?
நாங்க இந்த மேய்ச்சல் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கு கல்வி குறித்த வழிகாட்டுதல் செய்யறோம். இப்ப குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாதுங்கிற கருத்தை நாங்க அவங்களுக்கு சொல்றோம். அவங்கள முறையா கல்வி நிலையங்களை சேர்க்கணும்னு சொல்றோம். ஒரு சில இடங்கள் அப்படி நடக்கவும் செய்து அப்படியான இதை வந்து நாங்க தவிர்க்குமாறு அந்த மக்களுக்கு அறிவுறுத்துறோம். அவங்க முறைப்படி கல்வி நிலையங்களுக்கு போகணும். அவங்க கல்வி கற்று விருப்ப தேர்வா இந்த மேய்ச்சல் கால்நடை வளர்ப்பை எடுக்கலாம். இது ஒரு லாபகரமான தொழிலாக்கும் போது இன்னொன்னு வந்து இது ஒரு இன்றைக்கு வந்து உலகளாவிய அங்கீகாரம் பெறுது இந்த ஐநாவினுடைய அந்த மேய்ச்சல் சமூக ஆண்டோட அறிவிப்புனால. உலகம் முழுக்க பல மக்கள் எப்படி இயற்கை விவசாயத்துக்கு திரும்புறது ஒரு நிகழ்ச்சி போக்கா மாறுதோ அது போல இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்ப தங்களுடைய விருப்ப தேர்வா முன்னெடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாக்கிட்டு இருக்குது. பல நாடுகள்ல, அதாவது இப்போ ஸ்பெயின் போன்ற நாடுகள்ல ஃபேஸ்டோரல் டேன்னு கொண்டாடுறாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அதுல வந்து பெரிய அளவுல அந்த கால்நடை அணிவகுப்புல பங்கேற்பு செய்யறாங்க. அதற்கான ஒரு உலகளாவிய அங்கீகாரம் கிடைக்குது. அவங்க கல்வி நிலையங்கள் வளர்ந்த நாடுகள்ல கூட அப்படியான ஒரு இயற்கைக்கு திரும்புதல் அப்படிங்கிற ஒரு உலக போக்குல இந்த மேய்ச்சல் கால்நடை வளர்ப்புக்கும் பல மக்கள் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல கல்வி நிலையங்களுக்கு இவங்க வந்து போகணும், அவங்க வந்து கல்வி நிலையங்கள்ல வந்து படிப்பை உறுதி செய்யணுங்கிறதுலயே நாங்க வந்து உறுதியா அவங்களுக்கு கருத்துக்களை சொல்றோம். யாரும் வந்து குழந்தைகளை வந்து மேய்ச்சல்ல ஈடுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற கருத்தை நாங்க வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கிற சூழல்ல மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாலும் அவங்களையும் இந்த கணக்கெடுப்பு நடத்துற சங்கத்தோட இணைக்க முடியுமா சார்?
கண்டிப்பா நாங்க அவங்களுக்கு மருத்துவ காப்பீட்டுக்கான வழிகாட்டுதல் செய்யறோம். போக்குவரத்துல அவங்களுக்கு ஏதாவது சாலை விபத்துல அடிபட்டாலும் அவங்களுக்கு சட்ட உதவிகள் செய்யறதுக்கு நாங்க ஒரு எங்களோட பெடரேஷன் சார்பா ஒரு லீகல் டீமே வச்சிருக்கிறோம். வழக்கறிஞர் குழு, சட்ட உதவி குழு வச்சிருக்கிறோம்.
அவங்க எங்க பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு, ஏன்னா பல இடங்கள்ல அவங்க மீது நடத்தப்படுகிற மனித உரிமை மீறல், பொது இடங்கள்ல நடத்தப்படக்கூடிய பாதிப்பு, ஏன்னா வாகன விபத்துல அடிபட்டுறது, சாலைகளை கடக்கும் போது, அப்படியான உதவிகளுக்கு நாங்க ஒரு சட்ட ஆலோசகர் அல்லது உதவி குழு வச்சிருக்கிறோம்.
நிச்சயம்.
அவங்க மீதான மனித உரிமை மீறல், ஏன்னா பல இவங்க இடம் விட்டு இடம் பெயர்றவங்கனால உள்ளூர்ல இருக்கிற மக்கள் அல்லது சமூக விரோதிகளால நிறைய அவங்களுக்கு பாதிப்புக்குள்ளாகுது. அப்படியான உதவிகள் மேற்கொள்ள நாங்க தமிழக அளவில் ஒரு வழக்கறிஞர்கள் குழு கொண்ட சட்ட உதவி குழுவையும் இப்போ உருவாக்கி அவங்களுக்கு உதவிகள் செய்யறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம்.
இப்போ அந்த நபர்களுக்கு ஏதாவது உரிய பாதுகாப்பு வேணும், இல்ல வந்து மருத்துவ ரீதியான விஷயங்கள் வந்து உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா உங்களை அணுகலாம்.
தனிநபர்கள் அவங்களுடைய உதவிகளுக்காகவும் கேட்கலாம். நாங்க வந்து அந்த கால்நடைகளுடைய மருத்துவ உதவிக்கு சொல்றோம். பாரம்பரிய மருத்துவ மூலிகை மருத்துவங்கள் கொடுத்த அறிவையும் அவங்களுக்கு கடத்துறதுக்கு உண்டான முயற்சியும் செஞ்சுட்டு இருக்கோம்.
சார், அது தொடர்ந்தே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 100 ஆடுகள் வச்சிருக்காங்க, 500 ஆடுகள் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ஆடுகள்ல நிறைய வந்து களவு போறது உண்டு, நிறைய வந்து அது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுக்கான ஒரு சூழல்ல இருந்து இன்னொரு சூழலுக்கு கொண்டு போகும்போது நிறைய இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா சார்?
ஆமா,
அதுக்கு ஏதாவது அரசு பண்ணிருக்கா சார்?
அதான் இவங்களுக்கு அப்படி இல்லை இதுவரை அப்படி ஒரு திட்டம். ஏன்னா இவங்க இப்போ மருத்துவமனைகள்ல போய் மருந்து எடுத்துக்கிற மாதிரியான முறைதான் இருக்கு. அதுக்கு இவங்க போய் வர்றது சிரமம். இப்போ ஒரு தடுப்பு மருந்து வாங்கணும்னா கூட எங்க ஆதார் எண் இருக்குதோ அந்த முகவரியில தான் போய் இவங்க தடுப்பு மருந்து வாங்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
ஆனா இவங்க ஊர் விட்டு கிட்டத்தட்ட முதுகுளத்தூர் பூர்வீகமா கொண்டவர் திருவண்ணாமலையில இருக்கிறாரு, வலசை வந்திருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து மருந்து வாங்கணும்னா முதுகுளத்தூர்ல பதிவு செய்யப்பட்ட அந்த கால்நடை மருத்துவத்துலதான் போய் வாங்க முடியுங்கிற நிலைமை இருக்கு.
ம்.
இவங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்கிறா. அது வந்து இந்த கால்நடை கணக்கெடுப்பு அதுக்கெல்லாம் உதவியா இருக்கு. ஏன்னா இவங்களை பத்திய தரவுகள் எதுவும் அரசுகிட்ட கிடையாது. இவங்களுடைய கால்நடைகளும் இந்த நூற்றாண்டுகள்ல முறையா கணக்குக்கும் வரல, இவங்களை பத்திய தரவுகளும் வந்து அரசுக்கு வரல.
ம்.
அது வந்து அதனாலதான் இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வா நாங்க எங்களோட அமைப்பு சார்பா தமிழக அளவிலேயே ஒரு பரப்புரை இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு கால்நடைத்துறை அதிகாரிகளோட இணைஞ்சு கால்நடை கணக்கெடுப்புக்கும் நாங்க உதவியா இருந்துட்டு இருக்கிறோம்.
ம். இப்போ இந்த மாதிரியான முறை, அதாவது ஒழுங்குமுறைக்காக கணக்கெடுப்புக்காக என்னென்ன அரசு வழிமுறைகளை பின்பற்றுது சார்? அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இதுக்காக தமிழ்நாடு கால்நடைத்துறையில ஒரு அடிஷனல் டைரக்டர் இருக்காங்க.
ம்.
அதற்கு கீழே மாவட்ட அளவிலான நோடல் ஆபீசர் 38 மாவட்டத்துக்கு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு கீழே சூப்பர்வைசர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே ஒவ்வொரு மாவட்டத்திலும் 150க்கும் மேற்பட்ட எலிமினேட்டர் சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கிராம வாரியா அந்த கணக்கெடுப்பு பணியில ஈடுபடுவாங்க மேடம்.
ஒவ்வொரு கிராமத்திலயும் சென்று.
ஆமா, ஒவ்வொரு கிராமத்திலையும் சென்று நடத்தப்படும்.
அதாவது 1919ல இருந்து அந்த கணக்கெடுப்பு எடுக்கப்படுறதா சொல்றீங்க.
ஆமா, 20 முறை எடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இது 21வது முறை கால்நடை கணக்கெடுப்பு. இதுல மேய்ச்சல் சமூகம் பற்றி ஒரு அடிஷனலா இந்த முறை சேர்த்திருக்கிறாங்க. இதை வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மேய்ச்சல் சமூக சங்கங்கள் ஒரு வரலாற்று முக்கிய நிகழ்வா பாக்குறாங்க. ஏன்னா நாங்க இந்திய அளவுலையும் ஒரு 17 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அமைப்புகளை ஒருங்கிணைச்சு தேசிய மேய்ச்சல் சமூக இளைஞர் கூட்டமைப்புன்னு வச்சிருக்கிறோம்.
ம்.
அதுல இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள் இந்த கணக்கெடுப்புல இந்தியா முழுக்க வேலை செய்யறோம்.
சார், இது தொடர்பா வேற ஏதேனும் சொல்றதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
கணக்கெடுப்பை தமிழகம் முழுக்க இருக்கிற மேய்ச்சல் சமூக மக்கள் முறையா பயன்படுத்திக்கணும். தமிழ்நாட்டுல இயற்கை விவசாயம், இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இதற்கான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு போய் அந்த மக்களுக்கு சேர்க்கணும்னு எங்களுடைய தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் சார்பாகவும் மேய்ச்சல் சமூக மக்களின் சார்பாகவும் நாங்க மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
சார், இது ஒரு பெரிய ஒரு வேலை, பளு கொண்ட வேலை அப்படிங்கிறது நல்லாவே புரியுது சார். இது தொடர்பா நிறைய நேயர்கள் கேட்பாங்க, நிறைய வந்து சந்தேகங்கள் அவங்களுக்கு ஏற்படலாம். இப்ப மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கே கூட நிறைய சந்தேகங்கள் ஏற்படலாம். உங்களை தொடர்பு கொள்ள அவங்க நினைப்பாங்க. உங்களுடைய அலைபேசி என்ன கொஞ்சம் கொடுத்துறீங்களா சார்?
கண்டிப்பா தரேன் மேடம். என்னோட தொடர்பு எண் 96 77 51 78 99.
நேர்களே குறிச்சுக்கோங்க. உங்களுடைய நன்மை கருதி பல திட்டங்களை வந்து அரசு வகுத்துக்கிட்டே வருது. அதன்படி பாத்தீங்கன்னா தொடர்பா உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் வந்ததுன்னா, அது குறித்த விளக்கங்கள் ஏதேனும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாக்கா சாரை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய எண் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக 9677517899. நன்றி சார்.
நன்றிங்க மேடம்.